மிதுன ராசிக்கார அன்பர்களே இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இன்னைய வரைக்குமே மனசுக்குள்ள பல நாட்கள் கவலைகளையும் சோகத்தையுமே வச்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க என்னதான் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில புதன் பகவான் இவருடைய கிரக அதிபதியாக ராசி அதிபதியாக இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்னு சொல்லிக்க கூடிய விதத்துல எதுவுமே நடந்து தருங்க தினமும் கஷ்டம் நடக்கும் தினமும் பிரச்சனை நடக்கும் தினமும் தோல்விகளை பார்ப்பாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் மிதுன்ராசனுடைய வாழ்க்கை இன்னைக்கு நடந்ததுப்பா இன்னைக்கு தம்ப என்னுடைய வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எந்த ஒரு நாளிலும் இவர்களுக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சதே கிடையாதுங்க இவர்கள் ஒரு விஷயத்த பண்றாங்க ஒரு விஷயத்த பிடிச்சு நேசிச்சு பண்றாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்துல இவருடைய நேசி தன்மை என்பது ரொம்ப அதிகமா இருக்கும் முக்கியமாக சொல்ல இவர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக போராடுறாங்களோ அதை வெற்றியடை அளவுக்கு அந்த இ ஒரு விஷயத்த கையில எற்ற அளவுக்கு நெருங்கிடுவாங்க ஆனால் கடைசி நிமிடத்துல சில நபர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில வந்து அது எப்படி உனக்கு இது கிடைக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த மிதுன்ராசனுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயத்த கிடைக்க விடாம தடுத்து நிறுத்திட்டு அது அவர்களுக்கானதாக எடுத்துட்டு போயிருவாங்க இந்த மிதுன்ராசனுடைய வாழ்க்கையில மித்தோம் இந்த ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தாங்க இருக்கு முக்கியமா சொல்ல போனா நார்மலா எல்லா எல்லாருடைய வாழ்க்கையிலும் எப்படி இருப்பாங்க நம்ம ஒரு வீட்டை விட்டு நம்ம வீட்டை விட்டு நம்ம வெளியே போறோம் அப்படின்னா எல்லாருமே சந்தோஷமா மகிழ்ச்சியா போவாங்க ஆனா இந்த மிதுன்ராசனுடைய வாழ்க்கையில அப்படி கிடையாதுங்க வீட்டை விட்டு வெளியே போனாலே பயம் துக்கம் மனசை ரொம்ப சூழ்ந்துடும் ஏன்னா இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போறோம் நீங்க என்ன பிரச்சனை வருமோ அப்படின்ற ஒரு பயம் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போறோம் எந்த கடன்காரன் நம்ம முன்னாடி வந்து நம்ம கேள்வி கேட்க போறான்ற ஒரு மனசுக்குள்ள வேதனையும் கவலையும் மத்தவங்க முன்னாடி நம்ம அசிங்கப்படணுமேன்ற ஒரு வேதனை வேலைக்கு போற இடத்துல அங்கேயும் நம்மளை டார்ச்சர் பண்றாங்க எல்லா வேலையிலையும் தான் செய்ய வைக்காங்க ஆனா அதற்கேற்ற ஊதியமும் கொடுக்க மாட்டாங்க வாழ்க்கையில மாற்றத்தையும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு அப்படிப்பட்ட விஷயங்களையும் கவலை இப்படி இந்த மிதுன் ராசிக்கார்கள் எந்த ஒரு விஷயத்த எடுக்கணுனாலும் சரிங்க செய்ய போனாலும் சரிங்க கவலைகள் என்பது ரொம்ப அதிகமா இருந்துகிட்டே இருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த மிதுன் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில என்ன செய்ய போறோம்ன்ற பயம் என்பது ரொம்பவே வாழ்க்கையில அதிகமா இருக்குதுங்க முக்கியமா சொல்ல போனா நீவங்க இந்த வேலையை விட்டுட்டு வேலை வேலைக்கு போயிடலாமா இல்ல வேலையை விட்டுட்டு வேற எங்கேயாச்சும் கண்காணாத ஆட்டுக்கு போயிடலாமா யாருக்கண்ணிலையும் படாம எங்கேயாச்சும் தலைமறைவாயில்லாமான்ற அளவுக்கு இவருடைய மனசு அவ்வளவு காயப்படுது முக்கியமா இவருடைய குடும்பத்தார்கள் எப்படி சொல்லணும் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் காலையில ஒரு ஏழு மணிக்கு வேலைக்கு போறாங்க நைட்டு ஒரு பத்து மணிக்கு வேலைக்கு பிடிச்சிட்டு வராங்க பத்து அவ்வளவு நேரமா வேலை பார்ப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இதையும் தாண்டி வேலை பார்க்கக்கூடிய மிதராசிக்காரும் இருக்காங்க ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்கவங்க இந்த மிதனராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வருவாங்க வேலைக்கு போயிட்டு வந்த உடனே வீட்டில் கூடியவங்க நொச்ச நொச்சரிக்கிறது ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்தோன்னே செய்ய சொல்றது ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து சொன்ன வந்தோனையும் டென்ஷன் ஏற்றுற மாதிரி கோவப்படுற மாதிரி மனக்கவலைகள் படுத்துற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லிடுறது இங்க வேலையிலலாம் எல்லாம் வீட்டுல எல்லாம் வந்த பிரச்சனை வேலைக்கு போனாலும் பிரச்சனை இருக்காதுன்னு அங்க போனா இந்த மிதுன் ராசிக்காரர்கள் அங்க போய் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க முக்கியமா சொல்ல போனா எல்லா விதமான முயற்சிகளையும் எடுத்து எல்லா விதமான கஷ்டங்களையும் பற்றக்கூடிய மிதுன் ராசிக்காரர்கள் ஆனா கடைசி நிமிடத்துல வந்து இது நான் தான் பண்ணுன்னு பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க அந்த இடத்துல இவர்களால் அதை எதிர்த்தும் பேச முடியாது மரத்தும் பேச முடியாது அமைதியாகவே ஆயிடுவாங்க இவர்களுக்கு கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா தன்னுடைய விஷயத்த மத்தவங்க எடுத்துக்கிட்டாலும் பேர் வாங்கினாலும் சரி அப்படின்னு அடுத்த தடவை பார்த்துக்கலாம்ன்ற ஒரு எண்ணம் இவர்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர முன்னேறுவதற்கான வழிகள் இவர்கள் கிடைக்கல இவர்களுக்கு வேகம் ஆற்றல் அறிவுன்றதெல்லாம் அதிகம் ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில பிரகதிபதி யாரு புதன் பகவான் இருக்கார் புதன் மகன் மூலியமா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறுதலாக கிடைக்குது ஆனா இவர்கள் அதை எடுத்துக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது ஏன்னா இவருடைய குணம் என்பது வேற மாதிரிங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் ரொம்ப அமைதியானவங்க எப்படி சொல்றதுனா தன்னுடைய மனசுக்குள்ள வருத்தம் கோபம் எல்லாம் வரும் ஆனா வெளியே காமிச்சுக்க பயப்படுவாங்க முக்கியமா அதையும் தாண்டி வெளியே காமிச்சிட்டாங்க ஒரு முறை அப்படின்னா அது இவர்களை மட்டும் இல்லை இருக்கக்கூடிய நபர்களையும் காயப்படுத்தும் கஷ்டமும் படுத்துன்ற ஒரு காரணத்தினால சில முறைகள் முயற்சி பண்ணியும் அடுத்த தடவைல வேணாம் எதுக்கு அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையில தான் மனசை பதப்படுத்திக்கிட்டு எப்படி சொல்றதுனா சரி ஏற்றுக்கும் அப்படின்ற மாதிரி அதை அப்செப்ட் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில அடுத்தடுத்த விஷயங்களுக்கு போறாங்களே தவிர இவருடைய வெற்றிகளை இவர்களால் நிரந்தரப்படுத்தவே முடியல இப்படி பல விஷயங்கள் துன்பப்பட்ட நபர்கள் தான் இந்த ராசிக்காரர்கள் இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில இணைக்க வழக்கும் இத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் கண்டுட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களால தாங்க இவங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்பம் அதாவது புதுக்கட்ட ஒரு வாழ்க்கையினுடைய மாற்றங்களே இருக்க போகுது இதற்கு முன்பு இந்த மிதுன்ராசிக்கார்கள் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் யோசிச்சு மனசுல கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு சின்ன விஷயத்திலுமே வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடியதாக அமையப் போகுது முக்கியமா இந்த ஒரு வாழ்க்கையினுடைய மாற்றத்துக்காக தான் இத்தனை நாட்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் காத்திருந்தது போல வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது சரி இந்த மிதனராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட அம்சங்கள் மாறப்போகுது எந்த அளவுக்கு வாழ்க்கையில நல்லது நடக்கப் போகுது என்பதை பற்றி தெல்ல தெளிவாக நம்ம பார்க்கலாம் அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறேன்ற போதும் சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பில் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் அளவுக்கு நம்ம வீடியோவை பண்ணாம பாருங்க சரிங்களா சரி மிதுன ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பல நாட்களாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நீங்கள் வேலைக்கு ரெகுலராக போறீங்க சம்பளம் அதிகப்படியாக முடிக்கி ப்ரொமோஷனும் அதிகப்படியாக முடிக்கு எனக்கு சாமியும் எனக்கு இது நடக்கும் கேட்டீங்கல்ல இன்னும் சில தினங்களில் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான ப்ரொமோஷன் கிடைக்க போகுது அதுவும் சம்பள உயர்வோடு சேர்த்து நீங்க வேலை பார்த்த இடங்கள்ல உங்களுக்கான மரியாதையும் கிடைக்குங்க முன்னாடி எல்லாம் உங்களை சில நபர்கள் அசிங்கப்படுத்தவும் அவமானப்படுத்தவும் இருப்பாங்க நீங்கள் தப்பு செஞ்சுருக்க மாட்டேங்க மற்றவங்க செஞ்ச தப்புக்கும் நீங்கள் தான் பே எப்படி சொல்றதுனா உங்களுக்கு மேலதான் பழி போடப்பட்டு நீங்கள் பழி சொல்லாக்கப்பட்டு உங்களுடைய மனசு காயப்படுத்தவங்களுடைய விதமாக பேசிகிட்டு இருப்பாங்க அப்படிப்பட்ட இருந்து உங்களுக்கு மாறுதல் கிடைக்கும் அதாவது அவருடைய தனமும் தவறுகளை உணர்ந்தவங்க மதிப்பு கேட்பதோடு சேர்த்து உங்க மேலே மதிப்பையும் மரியாதையும் அதிகரிப்பாங்க உங்களுக்கு மதிப்பும் கிடைக்குது மரியாதையும் அதிகரிக்குது அதையும் தாண்டி ப்ரொமோஷன் கிடைப்பதோடு சம்பள உயர்வும் கிடைக்க போகுதுங்க ரொம்ப நாட்களாகவே ஆசைப்பட்டுக்கொட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கூட நடக்கும் அதாவது இந்த மிதன் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தன்னுடைய பிள்ளைகள் சரியா வேலைக்கு போக முட்றாங்க தன்னுடைய பிள்ளைகளுக்கு சரியான வேலை கிடைக்க மாட்டிக்கு அப்படின்னு கஷ்டப்பட்டுருப்பாங்க எந்த ஒரு வேலைக்காக முயற்சி பண்றீங்களோ இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில அது நடக்கப் போகக்கூடிய காலம் என்பது வந்துருச்சுங்க முக்கியமா சொல்ல இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா அரசு வேலை உறுதியாக கிடைக்க போகுதுங்க சும்மா பேருக்கு சொல்றது இல்லைங்க அரசு வேலையில உறுதியாக செல்ல போகிறார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஏன்னா இவருடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிச்சுட்டுங்க இதற்கு முன்பு வரைக்கும் மிதன் ராசிக்காரருடைய வாழ்க்கையில் இது இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருந்துச்சு ஆனால் கொஞ்சம் பயமும் இதோடு செஞ்சதுனால இதை செய்யலாமா வேணாமா செய்யலாமா வேணாமாலும் ஒரு நாளைக்கு பழம்புற ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு கிடைச்சுல வேண்டாமே அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில் அப்படிலாம் இருக்காதுங்க இவர்கள் எந்த ஒரு விஷயத்த செயல்னு நினைக்கிறாங்களோ அதை செஞ்சு முடிப்பாங்க எந்த ஒரு விஷயத்துக்காக போராடுறாங்களோ அதுல இவர்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைக்கும் அது மட்டும் இல்லைங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல லாபம் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய இந்த மெதுர்ராசினுடைய வாழ்க்கையில தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முழுவதுமான லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியுங்க முன்னாடியெல்லாம் நீங்க இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கையில் எடுத்து செய்ய போறீங்க அப்படின்னாலே உங்களை கொஞ்சம் இழிவா பேசுவதும் உங்களை பத்தி தரைக்குறைவா நினைப்பதும்னு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் ஆனால் இனி இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பது தவிர்க்கப்பட்டு இவர்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயத்துல முழு மதிப்புகளும் பெற்று முழுவதுமான மாற்றத்தையும் நன்மைகளையும் இவர்களுடைய வாழ்க்கையில காணப்போகிறார்கள் அது மட்டும் இல்லங்க இவர்களுக்கு ஏற்ற அதிர்ஷம் என்பது கிடைக்க போகுதுங்க முன்னாடியெல்லாம் இவர்கள் தொழிலில் ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்னா அங்கேயோடு நின்று அதுக்கப்புறம் எந்த ஒரு மாறுதலும் ஏற்படாது ஆனால் இனி ஒவ்வொரு முயற்சியையும் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற போகிறீர்கள் உங்களுடைய முயற்சி தாங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான வெற்றிக்கான பாதைகளையும் கொடுப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அது மட்டும் இல்ல உங்களுடைய மனசுல உள்ள சில விஷயங்கள் சில நேரங்கள்ல உங்களுக்கு காயத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்திருக்கும் அதை சரி செய்ய முடியலன்ற ஒரு வருத்தம் மனசுல ரொம்ப நாட்களாக இருந்திருக்கும் அப்படிப்பட்ட விஷயத்த சரி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான சந்தோஷத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய விதமாக இது அமைய போகுது நீங்க எதிர்பார்த்த அதிர்ஷ்டமும் கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகளுக்கான தீர்வு என்பது கிடைக்குங்க நீங்க சில நபர்கள்ட்ட கடன் வாங்கி வச்சிட்டு அந்த கடனை கொடுக்க முடியாமலும் இன்னைக்கு கடன் அடிச்சிடலாம் நாளைக்கு கடன் அடிச்சிடலாமு முயற்சி பண்ணி பண்ணியும் உங்களால அதை முழுவதுமா அடைக்கவும் முடியல அதை மாத்தி அமைச்சிக்கவும் முடியாம நீங்க ரொம்ப நாட்களாகவே வெறும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் பட்டிருப்பீங்க அப்படிப்பட்ட துன்பங்களையும் கஷ்டங்களையும் நீக்கிட்டு வாழ்க்கையில முழுவதுமான முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில முழுவதுமான சந்தோஷத்தையும் காணக்கூடியதாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை தீர்ந்துச்சுனாலே வாழ்க்கையை நீங்க எளிமையா முன்னேறி அது மட்டும் இல்லங்க மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில சொந்தமா வீடு கட்டணுன்ற எண்ணம் பல நாட்கள் பல மாதங்கள் வர்றங்களா கடன் இருந்துச்சுல அப்படிப்பட்ட சொந்த வீடு கட்டக்கூடிய நிற நினைப்பு என்பது நிறைவேறப் போகுது அதுவும் நீங்க சொந்தமா இடம் வாங்கி கட்ட போயிங்க அதை எடுத்து வீடு கட்டுவதற்கு மட்டும் கொஞ்சம் செலவுகள் என்பது நீங்க வெளியிடங்கள்ல வாங்குற மாதிரி இருக்கும் மற்றபடி முழு பணமும் உங்களுடைய இருந்து நீங்க போட்டு சொந்தமா வீடு கட்டி நல்ல வாழ்க்கையில வாழ ஆரம்பிக்கக்கூடிய காலங்களாக மிதுன் ராசிக்காரர்கள் மிதுன் மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப நாட்களாகவே இந்த கணவன் மனைவி வாழ்க்கை என்பது மிகப்பெரிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சுங்க இவங்க என்னதான் குடும்பத்தார்கிட்ட பேசும்போது பொறுத்து பொறுத்து போனாலும் அதாவது இவங்களுடைய குடும்பத்தார்கள் இவங்களுடைய வீட்டிற்குரிய பிள்ளைகள் யாரா இருந்தாச்சுங்க இவங்ககிட்ட ரொம்ப எகிரி எகிரி கோவப்பட்டு பேசுவாங்க இவங்க அவங்ககிட்ட போய் போய் பணிஞ்சு பணிஞ்சு போய்கிட்டு வந்திருப்பாங்க முக்கியமா கணவன் மனைவி வாழ்க்கையில் மனைவி சொல்லக்கூடியது இல்லை கணவன் சொல்லக்கூடியதுன்னு அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த அப்படியே கேட்டிருப்பாங்களே தவிர அவங்கள எதிர்த்தும் பேச முடியாமலும் அவங்க சொல்றதுக்கு என்னால் முடியாதுன்னு சொல்ல முடியாமலும் மனசுக்குள்ளேயே பல நாட்கள் கவலைகளை வச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட மிதன் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கவலைகள் என்பது நீங்குவதோடு இதனால் வரைக்கும் கணவன் மனைவிக்கு எதிரான இந்த பிரச்சனைகள் என்பது நீங்கும் முக்கியமாக நீங்கள் எங்களுடைய கணவனுக்கு சண்டை சென்னச்சுங்க நாங்கள் பிரிஞ்சு வந்துகிட்டு இருக்கோம் நாங்கள் சேருவோமான்ற ஒரு பயமும் கவலைகளும் குழப்பமும் இருக்குன்னா நிச்சயமாக நீங்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஆனால் அதற்கு நீங்கள் யாராவது ஒருத்தவங்க முதல் முயற்சி எடுத்திருக்கிற அதாவது பேச ஆரம்பிச்சாலே போதுங்க அதனுடைய பேச்சு தன்மையின் மூலியமா உங்களுடைய சண்டைகள் சச்சரவுகள் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் முழுவதுமான சந்தோஷத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக அமையும் இனி இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்களும் நீங்க காணப்போகிறார்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்யும் போது நம்பிக்கையுடனும் தைரியமா செய்யுங்க நீங்க செய்யலைன்ற ஒரு விஷயத்த செய்யலன்னு சொல்லுங்க செஞ்சேன்ற விஷயத்த செஞ்சேன்னு சொல்லுங்க அது உங்களுக்கான மாற்றத்தையும் இன்னும் வேகமாக நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும் நம்பிக்கை